ஆண்டவரா இயேசு கிறிஸ்து சொல்றாரு. யோவான் பதினாறு முப்பத்தி மூணுல அவர் தெளிவா சொல்றாரு. என்ன சொல்றாரு? உலகத்துல உங்களுக்கு உபத்திரவம் உண்டு, அதுல மாற்றவே முடியாது. ஆனா உபத்திரவம் இல்லாத ஒரு வாழ்க்கை நீங்க வாழலாம். எப்படி? இந்த விசுவாச மார்க்கத்தை விட்டு நாலு பேருக்கு நல்ல புள்ள மாதிரியும் கலாச்சாரத்தோட உலகத்தோட வேதத்துக்கு முரம்பான காரியங்களை சொல்லும் போது அதற்கு இசைஞ்சு போகக்கூடியதான அவர்களுக்கு எந்த நெருக்கமும் வராது. அவர்கள் விசுவாசிகளும் கிடையாது, அவர்கள் சபையாரும் கிடையாது. உபத்திரவம் உண்டுன்னு சொல்லிட்டார். ஜெயம் கொள்றது எப்படி ஜெயம் கொண்டார் தேவன்? ஆண்டவரா இயேசு கிறிஸ்து எப்படி ஜெயித்தார்? மரித்து தான் ஜெயித்தாரே தவிர பிலாத்துக்கு முன்னாடி அதிசயம் பண்ணல. எப்படி உன்னுடைய சட்டம் எல்லாம் செல்லுபடியாகாது, சிலுவையில நீ அரைஞ்சாலும் ஒரு ஆணியம் உள்ள உள்ள என் கையில ஏறாது, அப்படி ஏதாவது கிரியை செய்தாரா? ஒரு கிரியும் செய்யல. அவர் நினைச்சா அப்படி பண்ணிருக்கலாம். பதினாறு முப்பத்தி மூணு வாசிங்க.
என்னிடத்தில் உங்களுக்கு சமாதானம் உண்டாயிருக்கும் பொருட்டு இவைகளை உங்களுக்கு சொன்னேன்.
ம் ம்
உலகத்தில் உங்களுக்கு உபத்திரவம் உண்டு, ஆனாலும் திடன் கொள்ளுங்கள், நான் உலகத்தை ஜெயித்தேன் என்றார்.
ம் ம் நீங்க கலங்க கூடாது, சமாதானம் உடையவர்களா இருக்கணும். அது ரொம்ப கஷ்டமான காரியம் தான். ஏன்னா நமக்கு இந்த விசுவாச ஜீவன் ஒத்து வராதியா இப்படிதான் அநேக நினைப்பாங்க. இவர்கள்லாம் யாரு? ஆணி வேர் இல்லாதவர்கள், பாறையின் மேலே விதைக்கப்பட்ட விதையை உடையவர்கள், வழியோரம் விதைக்கப்பட்ட விதைகள். நல்ல நிலம்ங்கிறது எல்லாவற்றிலையுமே மழை வெயில் எல்லாத்துலயும் தாக்கு பிடிச்சி தேவனுக்கு என்று வாழக்கூடியவங்க. அதான் சொல்றார், என்னிடத்துல உங்களுக்கு சமாதானம் இருக்கணும். அதான் முன்கூட்டியே சொல்றேன். ஆண்டவரே உண்மை தேடி வந்தோமே, எங்களுக்கு ஏன் இந்த உபத்திரம்னு சொல்லி நீங்க சொல்லக்கூடாது. நீ உண்மையான கிறிஸ்தவனாக, உண்மையான ஒரு விசுவாசியாக, உண்மையான விசுவாச மார்க்கத்தில் நடக்க விரும்புறியா, உனக்கு உபத்திரவம் உண்டு என்று சொல்லி உபதேசம் பண்ணுகிறார். ஆனாலும் என்ன செய்யுங்க, திடன் கொள்ளுங்கள். அது என்ன திடன்? அடிச்சாங்களா பட்டுக்கிடுங்க, இல்ல மரண பயம் காட்டுறாங்களா அது உட்படுங்க, கொலை செய்யறாங்களா ஒப்பு கொடுங்க, உங்களை கொல்றாங்களா கொன்னுட்டு போட்டு. உலகத்தை ஜெயித்தேன். தேவன் எப்படிதான் உலகத்தை ஜெயித்தார்? சிலுவையில தொங்கிதான் உலகத்தை ஜெயித்தார். காரி துப்பப்படும் போது கை நீட்டல, அதை சகிச்சுக்கிட்டார். ஆடைகளை கலத்தும் போது அங்கு கிரியை செய்து ஆடை எப்பவுமே இருக்கத்தக்கவாறு அவர் பண்ணல, எல்லாத்துக்கும் ஒப்பு கொடுத்தார். ஆனா உலகத்தை ஜெயித்தார். அது எப்படி? தன்னை ஒப்பு கொடுத்தார் மரணத்துக்கு. அப்போஸ்தலர் பதினாலு இருபத்தி ரெண்டு வாசிங்க.
சீஷர்
சீஷருடைய மனதை திடப்படுத்தி விசுவாசத்திலே நிலைத்திருக்கும்படி அவர்களுக்கு புத்தி சொல்லி, நாம் அநேக உபத்திரவங்கள் வழியாய் தேவனுடைய ராஜ்யத்தில் பிரவேசிக்க வேண்டும் என்று சொன்னார்கள்.
ம் ம் அடுத்து அப்போஸ்தலர் என்ன பண்றாங்க? அதே இயேசு கிறிஸ்து அப்போஸ்தலர்கள் சொன்னதை மறுபடியும் சொல்றாங்க. சீஷருடைய மனதை திடப்படுத்தி, அந்த சபை, அதாவது அந்த காலத்துல ஆதி சபையில அப்போஸ்தலருடைய ஒரு ஒரு முக்கியமான சுவிசேஷமே என்ன சுவிசேஷம்? விசுவாசம், பாவ மன்னிப்பு, ரட்சிப்பு, மனது, இதை குறித்து சொல்லும் போது அதே மாதிரி ஒரு முக்கியமான சுவிசேஷமாகவே அவங்க எது இருந்துச்சு? மனதை திடப்படுத்தக்கூடியதான ஒரு ஒரு சுவிசேஷம் இருந்துச்சு. ஒவ்வொருவருடைய மனசையும் கலங்காம திடப்படுத்தக்கூடியதான ஒரு சுவிசேஷம். ஏன் உபத்திரத்தை கண்டு பயப்படாது, உபத்திரவம் உண்டு. ஏன் இந்த உபத்திரத்தை ஆண்டவர் வச்சிருக்கார்? இந்த உபத்திரவம் நெருங்க வர வர உன்னை நெருங்க நெருங்க நீ இன்னும் ஆண்டவரை நெருங்குவா. உலகத்துக்கு மேல உள்ளதான பற்று போகும், சுயத்தை பற்றி உள்ளதான பற்று போகும், அந்த ஆசை சிற்றின்பங்கள் இச்சைகள் எல்லாம் உன்னை விட்டு அற்று போகும். நீ தேவனுடைய ராஜ்யத்தை குறித்த சிந்தை உடையவனாய் மாறுவா. அதான் உள்ள வித்தியாசம். நம் அநேக உபத்திரவங்களின் வழியாய் தேவனுடைய ராஜ்யத்தில் பிரவேசிக்க வேண்டும் என்று சொன்னார். உபத்திரவம் உண்டு.